tirunelveli மாவட்டம் ராதாபுரம் வட்டம் கூட்டுப்புளி மீனவ கிராமத்தில் ரூபாய் 48.50 கோடி மதிப்பீட்டில் தூண்டில் வளைவு மற்றும் மீன் இறங்கு தளம் அமைக்கும் கட்டுமான பணிகளை மாண்புமிகு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தலைவர் திரு அப்பாவு, மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு anbil magesh poyyamozhi ஆகியோர் மாவட்ட ஆட்சித் தலைவர் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள் தலைமையில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் திரு VSR Jagadish மற்றும் பங்கு தந்தை திரு ஆல்வின் லியோன் ஆகியோர் முன்னிலையில் 31/8/2024 அன்று தொடங்கி வைத்தார்கள்.
உங்க வீட்டு பிள்ளையாக இருக்கின்ற நம்முடைய சட்டப்பேரவை தலைவர் இங்க வந்தா சட்டமன்ற உறுப்பினர்னு சொல்லலாம். ஏன்னா அவர் அப்படி அழைக்கிறது தான் அவர் விரும்புவார் என்று எனக்கு தெரியும். ஆனாலும் சட்டமன்றத்துல எங்களையெல்லாம் வழிகாட்டக்கூடிய எனக்கான ஹெச்எம்ஏ அவருதான், ஹெட்மாஸ்டரே அவருதான். நான் பேசணும் ஒரு வாய்ப்பு நான் கேட்கணும், அவர் சொன்னா மட்டும்தான் என்னால் பேசவே முடியும். அப்படிப்பட்ட எங்களுடைய சட்டப்பேரவை தலைவர் தன்னுடைய தொகுதின்னு வந்துருச்சுன்னா ஒவ்வொரு விஷயத்தையும், சின்ன விஷயமும் பெரிய விஷயம் கிடையாது, ஏன் தொகுதி மக்களுக்கு இது தேவைங்க, இதை நீங்க செஞ்சு தரணும் என்று ஒரு சட்டப்பேரவை தலைவராக இருந்தாலும் சில நேரங்களில் தன்னை ராதாபுரத்துடைய எம்எல்ஏவாக பாவிச்சு அங்க பேசுவார் நிறைய. அப்படி பேசி பேசிதான் இது போன்ற பல்வேறு திட்டங்களை இங்கே அவர் கொண்டு வந்திருக்கின்றார். இந்த கூட்டப்புளி பகுதியை சார்ந்திருக்கின்ற உங்களுக்கு எப்படி எனக்கு தெரியாது, ஆனா என்னுடைய வாழ்நாளில் என்றைக்குமே மறக்க முடியாத பகுதியாக இது மாறி இருக்கின்றது. எத்தனையோ 100க்கும் மேற்பட்டிருக்கின்ற அடிக்கல் நாட்டு விழா நாங்க செஞ்சிருக்கோம். நாங்க தமிழ்நாடு முழுவதும் அது பள்ளிக்கூடம் சார்ந்ததாக இருந்தாலும் சரி, அல்லது என்னுடைய தொகுதி சார்ந்ததாக இருந்தாலும் சரி, எவ்வளவோ செஞ்சிருக்கேன்னு சொன்னாலும் ஒரு கடற்கரையில் வந்து அங்கு அடிக்கல் நாட்டுகிறதுங்கிறது என் வாழ்நாள் இதுதான் முதல் நிகழ்வு. அது உங்களோடு கலந்து கொள்கிறது உள்ளபடியே எனக்கு பெருமையாக இருக்கின்றது. இது கடல் அரிப்பிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக இது போன்ற ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்த நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவருக்கு முதல்ல என்னுடைய நன்றியை, கோடான கோடி நன்றியை நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எங்களை பொறுத்த வரைக்கும் மூட நம்பிக்கை என்கின்ற அரிப்பிலிருந்து மக்களை நாங்கள் பாதுகாத்துட்டு இருக்கிறோம். ஆனா இன்றைக்கு இது போன்ற தூண்டில் வளைவு திட்டத்தின் மூலமாக மணல் கடல் அரிப்பிலிருந்து உங்களை பாதுகாக்கின்ற இந்த அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொள்கின்ற வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்கின்ற உங்கள் வீட்டுக்குள்ளே என்னுடைய பாசத்துக்குரிய அண்ணன் அப்பா அவர்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்றைக்குமே உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய அரசாங்கம். அதனால்தான் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வரலாற்றிலே முதல் முறையாக உங்களை அழைத்து ஒரு மிகப்பெரிய மாநாடை நடத்தி காட்டினார். மாநாடு நடத்தியது மட்டுமல்ல, உங்களுக்கு தேவையான பல்வேறு அறிவிப்புகளையும் அங்கே அறிவித்திருக்கின்றார். என்றைக்கும் உங்களுடைய நண்பராக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்றும் விளங்குவார். அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக அவர் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டத்திற்கும் நீங்களும் உங்களுடைய முழு
நம்முடைய மாண்புமிகு அமைச்சரோடு வருகின்ற நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளராக மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் இந்த எல்லாம் நடப்பதற்கு எங்களுக்கு துணையாக இருக்கின்ற அன்பிற்குரிய அருமை மகன் பாஸ்கர் கோடிக்கு மேற்பட்ட தொகையை தூண்டில்களை அமைப்பதற்கு நீர்வளத்துறை அமைச்சர் மூலம் மாண்புமிகு நம்முடைய கழகத்தின் மூத்த
முதலமைச்சருக்கு தர்மேந்திர பிரதான் கடிதம் எழுதியிருக்காரு. கடந்த ஆண்டு வரைக்கும் பணம் 1800 கோடி ரூபாய் 4 தவணையாக வழங்கப்பட்டுள்ளதாகவும் இந்த ஆண்டு 4300 கோடி தயாராக இருப்பதாகவும் நீங்க கையெழுத்திடணும்னு கேட்டிருக்காரு.
கடந்த ஆண்டு வரைக்கும் 1870 கோடி ரூபாய் வழங்கினார்னு சொல்றது உண்மை. கேட்டது 2120 கோடி ரூபாய். எங்களுக்கான 249 கோடி ரூபாய் நிறுத்தி வச்சுட்டாங்க. அதாவது கடந்த ஆண்டோடைய கடைசி தவணையில் 249 கோடி ரூபாய் அளவிற்கு நிதியை நிறுத்தி வச்சுட்டாங்க. இந்த ஆண்டு நமக்கு வழங்க வேண்டிய 2152 கோடியில் முதல் தவணையாக இருக்கின்ற 573 கோடி ரூபாயை வழங்கவில்லை. ஜூன் மாதம் வழங்கியிருந்திருக்கணும், அது வழங்கவில்லை. அதனால் கிட்டத்தட்ட ஒரு 15,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்குவதாக இருந்தாலும் சரி, பல லட்சம் மாணவர்களுக்கு தரமான கல்வி வழங்குவதாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்குரியதாக, குறிப்பாக நம்முடைய ஸ்டேட் ரைட்ஸ்ல வந்து கல்வியில் வந்து இன்னைக்கு அவங்க கை வச்சிருக்கிறாங்க. ஒத்திசைவு பட்டியல் கன்கரண்ட் லிஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு மாநில, ஒன்றிய அரசும் மாநில அரசும் ஒன்றாக உட்காந்து பேசி முடிவெடுக்குங்கிறது தான் அதோட அர்த்தமே. ஆனால் நான் சொல்றதை நீ செஞ்சினா நான் பணம் தரேன் அப்படிங்கிறது எந்த ஒரு கண்டிஷன்ஸும் கிடையாது. ஒரு சட்டமன்றமோ ஒரு நாடாளுமன்றத்திலேயோ ஒரு பட்ஜெட்டுக்கான தீர்மானமெல்லாம் பட்ஜெட் பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதில் எந்த இடத்துலையுமே கண்டிஷன்ஸில் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் பணம் வழங்க ஒதுங்குகிறது அப்படின்னாங்கன்னா அதுக்கு எல்லாம் தீர்மானம் நிறைவேற்றினா பணம் ஒதுக்கி தான் ஆகணும். அதில் இந்த கண்டிஷனை ஒத்துக்கிட்டாதான் நாங்கள் வந்து கொடுப்போங்கிற மாதிரி இது வரைக்கும் அந்த மாதிரியான எந்த ஒரு சட்டமும் கிடையாது. ஆனால் இவர்கள் ஒன்றிய அரசாங்கத்தை சார்ந்திருக்கின்ற இவர்கள் அதெல்லாம் மனசுல வச்சுக்காம நீ என்இபியில் நீ சேர்ந்தால் மட்டும்தான் நான் பணத்தை தருவேன் என்கின்ற அந்த முடிவில் தான் அவங்க இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை தான் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் பேசும் பொழுது இது கொள்கை சார்ந்த விவாதம், கொள்கை சார்ந்த விவாதம் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது இருக்கும்பொழுது அதையும் இதையும் முடிச்சு போட்டு வருஷம் வருஷம் வழங்கக்கூடிய நிதியில நீங்க கை வைக்காதீங்க, இதனால் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் மாணவர்களும் பாதிக்கப்படுகிறார் என்று அழுத்தம் திருத்தமாக ஒரு கடிதத்தை எழுதிவிட்டு தான் அமெரிக்கா நாட்டுக்கே சென்றிருக்கின்றார். மீண்டும் நேற்று அவர் எழுதுகிற கடிதத்தில் என்ன சொல்றாருன்னா, என்இபியில் கையெழுத்து போட்டுருங்க, ஏன் ஒரு 6 மாநிலம் மட்டும் கையெழுத்து போடாம இருக்கிறீங்க அப்படின்னு சேர்த்து தான் அவர் அந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். இது கொள்கை சார்ந்த முடிவு, அது விவாதத்தின் அடிப்படையில் முடிவெடுக்க வேண்டிய முடிவு. ஆனால் அவர் வந்து மீண்டும் மீண்டும் அதை வலியுறுத்துவது என்பது உள்ளபடியே வேதனைக்குரியாகத்தான் பார்க்கின்றேன்.
மார்ச் மாதத்துல வந்து நீங்க ஒத்துக்கிட்டதாக அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்காங்க.
பிஎம்ஸ்ரீ திட்டத்தை பற்றி அவங்க வந்து பேசும்பொழுது என்ன சொன்னாங்க, நாங்கள் தரமான கல்வியை நாங்கள் வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் பிஎம்ஸ்ரீ ஸ்கூலுங்கிற இந்த கான்செப்டை நாங்கள் கொண்டு வரோம். இந்தியா முழுவதும் 14,500 ஸ்கூல்ஸ் நாங்கள் கொண்டு வர போகிறோம், மேம்படுத்த போகிறோம், எல்லா வசதியும் கொடுக்க போகிறோம் என்று சொன்னும்பொழுது நாங்கள் அவங்ககிட்ட சொன்னோம், பிஎம்ஸ்ரீ ஸ்கூலில் வந்து ஏற்றுக்கிறதுல பற்றி எங்களுக்கு எந்த ஒரு மாற்று கட்டுப்பாடும் கிடையாது. ஆனாலும் இதற்காக எங்களுடைய ஸ்டேட் லெவல் கமிட்டி என்று முடிவு செய்யப்பட்டு, ஏன்னா அவங்களோட ஹிடன் அஜெண்டா நமக்கு எதுவும் தெரியாது. அவங்க தரமான கல்விங்கும்போது தமிழ்நாடு அதை தான் செஞ்சுட்டு இருக்கு. தமிழ்நாடு காலங்காலமாக தரமான கல்வி தான் வழங்கி கொண்டிருக்கிறது.
அப்போ நாங்கள் என்ன சொன்னோம், எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி தலைமையில் நாங்கள் ஒரு கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டி எங்களுக்கு என்ன பரிந்துரை செய்கின்றதோ, இது வேணுமா வேணாமா, ஏன்னா நீங்கள் வெறும் பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்னு மட்டும் சொல்லலை, அதில் என்இபிங்கிறத உள்ளே கொண்டு வரீங்க அப்படிங்கும்போது அந்த கமிட்டிக்கு ரெக்கமெண்டேஷன் பேஸ் பண்ணி திருப்பி நாங்கள் அவரை சந்தித்து சொல்லும் பொழுது எங்களுக்கு இந்த என்இபி சார்ந்து எங்களுக்கு வேணாம், எங்களுக்கான நிதியை நீங்கள் வழங்க வேண்டும். ஏன்னா பிஎம்ஸ்ரீங்கிறது தனி திட்டம், சமக்ர சிக்ஷாங்கிறது தனி. சமக்ர சிக்ஷாவுக்கு ஒதுங்க வேண்டிய நிதியை பிஎம்சியை கணக்கு சொல்லி நீங்கள் நிறுத்துறது மிக மிக அது வேதனைக்குரியது. நீங்கள் அதுக்கான நிதியை நீங்கள் வழங்க வேண்டும் என்று தான் சொன்னோமே தவிர அதுக்கான லெட்டர்ஸ் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. பட் அவர் சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அவங்க ஒத்துக்கிட்டாங்களே அப்படிங்க, நாங்கள் ஒத்துக்கிட்டோம் என்று சொன்னால் நாங்கள் சொன்னது போல எங்களுடைய கருத்துக்கள் என்று வரும்போது என்இபி எங்களை என்றைக்குமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை நாங்கள் வேண்டாம் என்று சொல்லுகின்றோம். நீங்கள் சொல்கிற மாதிரி தரமான கல்வியை தந்து கொண்டு தான் நாங்களும் இருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு அது ஏற்புடையதில்லை. எங்களுக்கான பிஎம்சிக்கான பணத்தை நாங்கள் கேட்கல, சமக்ர சிக்ஷாக்கான பணத்தை எங்களுக்கு கொடுங்க தான் நாங்கள் கேட்டோம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை நம்ம என்னவா?
நம்ம அன்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருடைய கவனத்துக்கு இதை கொண்டு சென்றிருக்கோம். இந்த லெட்டர்ஸ் எல்லாமே நேற்று பேசியிருக்கோம் நாங்கள். அவர் எங்களுக்கு என்ன வழிகாட்டுகிறாரோ அதன்படி நாங்கள் எடுத்து காட்டுவோம்.
நன்றி.